இப்போ பார்த்தோன்னா நிவின் வந்து சரியாக மாட்டிக்கிட்டாரு பசுபதிட்ட. பசுபதி ஆட்கள்லாம் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா நிவினை அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதுக்கடுத்து இங்கே பார்த்தோன்னா காவேரி என்ன செய்கிறாங்கன்னா வெண்ணிலா வந்து தயவுசெய்து நீ வா, வந்து நீ வந்து சாட்சி சொன்னால் மட்டும்தான் விஜய் எடுக்க முடியும், கண்டிப்பாக நான் விஜய் வந்து உனக்கு சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா ஆட்டோவில் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டு போயிட்டு இருக்கிறப்ப பார்த்தோம்னா பசுபதியோட ஆட்கள்லாம் வராங்க. அதை தப்பிச்சு ஓடிட்டுருக்காங்க. அதுக்கடுத்து இங்கே பார்த்தோம்னா குமரன் வந்து என்ன செய்கிறாங்கன்னா வெண்ணிலாவோட மாமாவை பார்த்து இந்த மாதிரி இன்றைக்கி தான் வந்து விஜய் வந்து வெளியே எடுக்க முடியும், தயவுசெய்து நீங்கள் வந்து சாட்சி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்கன்னா குமரன் வந்து என்ன செய்றாங்கன்னா வெண்ணிலாவோட மாமாவையும் கூப்பிட்டுட்டு இங்கே போகிறாங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம விஜய் வந்து என்ன செய்றாங்கன்னா கூண்டில் வந்து அந்த சாட்சி சொல்கிறதுக்கு ஏறி நிற்கிறாங்க. அந்த டயத்தில் பார்த்தோம்னா வெண்ணிலா, காவேரி எல்லாருமே வந்துடுறாங்க. அந்த தண்டனை கொடுக்க போகிற டயத்தில் வந்து எல்லாத்தையும் வெண்ணிலா எடுத்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு தலையிலேருந்து அடிப்பட்டது எல்லாத்துக்கும் காரணம் பசுபதி தான், அவர் தான் மேலேருந்து தள்ளி விட்டார் அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு என்ன செய்கிறாங்கன்னா பசுபதி தான் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா போலீஸில் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுறாங்க. வெளியே வந்தோடனே எல்லாரும் ஹாப்பியாகிறாங்க. உடனே வந்து நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க, நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு நான் விஜய் கொடுத்துறேன்றாங்க. உடனே வெண்ணிலா சொல்கிறாங்க, அது எப்படி உங்கள் வயிற்றுல குழந்த வளருது, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் போதும், நான் தான் இவ்வளோ நாள் முட்டாள்தனமாக இருந்தேன்னு சொல்லிட்டு வெண்ணிலா புரிஞ்சுக்கிறாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.